Shanmugam bharani சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாம கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம சண்முகம் மாட்டுக்கு வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க, என்ன ஆச்சுப்பா இங்கே என்ன இவ்வளோ கூட்டம் அப்படின்னு சொல்லும்போது, மச்சான் நான் மாட்டுக்கு வந்து குளிக்க போகலான்னு பார்த்தேன். ஆல்ரெடி இந்த ரூமில் வேறு யாரோ இருக்காங்க போல இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எனக்கு இப்போ ரொம்ப டைம் ஆயிடுச்சு, லேட் ஆகிடுச்சுன்னா அப்புறம் ரொம்ப கஷ்டமாயிடுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க நம்ம முத்துப்பாண்டி. இல்லை யார் இல்லை இருக்கா, என்ன இருக்காங்கன்னு தெரியலையாண்ணே, யார் இருக்கான்னு அப்படின்னு சொல்லி ரத்னா வந்து கேட்குறாங்க. நம்ம எல்லோரும் இருக்கோம், ஆனால் வெட்டியாக அந்த வீட்டில் வந்து வேலை வெட்டியே போகாமல் ஒருத்தர் தங்கியிருக்காருல்ல, அவர் தான் இருக்காருங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஓ புருஷன்காரனே நீ இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கியா அப்படின்னு சொன்னோன்னே, வெறும் பக்கெட்டில் வந்து தண்ணி எடுத்து எடுத்து தரையில் வந்து ஊற்றிக்கிட்டே இருக்காங்க. ஏலே யாருப்பா இருக்கிறதுன்னு பாட்டு பாடிக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா இப்படியெல்லாம் மெதுவாக கூப்பிட்டா எப்படிங்கிற மாதிரி வீரலட்சுமி மாட்டுக்கும் மாசா வந்து கத்துறாங்க. இதை விட சத்தமாக வந்து பாட்டு பாடிக்கிட்டு இருக்காங்க வெங்கடேஷ் அந்த இடத்துல. உடனே வந்து இதுக்கு மேலே நான் இங்கே இருந்தால் சரிப்பட்டு வராது, சரி நான் மாட்டுக்கு இங்கேருந்து கிளம்புறேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து எசுக்கி நீ போய் யூனிஃபார்ம் எடுத்துகிட்டு வா, இனிமேட் ரெடி ஆகிட்டு போகணுன்னா அப்புறம் ரொம்ப க சிரமமாயிடும்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து போகிறாங்க. அந்த இடத்துல சண்முகம்லேருந்து சம கோபத்தின் உச்சத்தில் இருக்காங்க. அப்படியே வந்து ட்ரெஸ்ஸெல்லாம் அயன் பண்ணி வச்சுட்டாங்க போல இருக்கு. ஏற்கனவே எசக்கி ரெடி ஆகிட்டு அப்படியே வந்து ஹாஸ்டலில் போகும்போது ஷூ எங்கடி போச்சு, ஷூ கடைசி நேரத்தில் எதுவும் காணா போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னா நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி மட்டும் வச்சுருக்கேன், சரிம்மா எடுத்துகிட்டு வாமா, இதுக்கு மேலே குப்பையில் வந்து போட முடியாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம முத்துப்பாண்டி. உடனே வந்து நான் தொடச்சி கொடுக்குறேங்கிற மாதிரி எசக்கி பேசுகிறாங்க. ஒன்றும் வேணாம்ப்பா, என்கிட்டயே கொடுத்துரு, நானே பார்த்துக்கிறேன் என் வேலையெல்லாம், மாப்பிள்ளை கொடுங்க மாப்பிள்ளைங்கிற மாதிரி வைகுண்டம் வந்து கேட்டோம். ஆமாம் ரொம்ப பாட்டம் ஆயிடுச்சு, நான் ஓரளவு இன்றைக்கி ஷூக்கு மட்டும் பாலிஷ் பண்ணிட்டு நானே பார்த்துக்கிறேன், எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம் மாமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அந்த ஃபைல்லாம் இருக்கும் எடுத்துகிட்டு வா, அப்புறமேட்டுக்கு என்னோட அதிகாரி வந்து அதை வேற காணும் இதை காணுங்கிற மாதிரி கண்ணா அப்படின்னா திட்டிகிட்டு இருப்பார். அவன் இன்னும் ரெடி ஆகிருப்பான், இப்போ வந்து மாஸ் பண்ணுவோன்னு சொல்லிட்டு வெளியில் வந்து வெங்கடேஷ் மட்டும் கேஷுவலாக வராங்க. என்ன முத்துப்பாண்டி குளிக்காமல் கிளம்பிட்டீங்க போல இருக்கு. ஆமாம் நான் ரெடி ஆகலான்னு பார்த்தா நீங்கள் வந்து உள்ளே உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க, அப்புறம் நான் என்னத்தை செய்கிறது, எனக்கு வேறு வந்து டியூட்டிக்கு வேறு டைம் ஆகிடுச்சுல்ல அப்படின்னு சொல்லும்போது, பரவாயில்லையே மற்றதெல்லாம் வந்து டிப்டாப்பாக ரெடி ஆகிட்டு நீங்கள் மாட்டுங்க கிளம்புறீங்களே, ஓகே ஓகேங்கிற மாதிரி நக்கல் அடித்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. உடனே சரி எனக்கு பேசுறதுக்கு கூட நேரம் இல்லை, நான் மட்டும் போயிட்டு வந்துடுறேன் சிக்கின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து போகிறாங்க நம்ம முத்துப்பாண்டி. ஏலே இவருக்கு என்ன அவசரம், இப்படி சும்மா தானே இங்கே உட்காந்துட்டு இருப்பாங்க, எல்லாரும் வேலை வெட்டிக்கு போகிறவங்களாம், போனதுக்கு அப்புறமேட்டுக்கு இவர் குளிச்சா சரி வராதா? ஓ எனக்காக எல்லாரும் வெளியில் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தீங்களா, நான் குளிக்க ஆரம்பிச்சேன்னா சுற்றி என்ன நடக்குதுங்கிற விஷயத்த கூட நான் வந்து கவனிக்க மாட்டேன், நான் பாட்டு பாடிக்கிட்டே தான் குளிப்பேன், அது என்னோட வந்து ஹாபி. அப்படி இருக்கும்போது ரத்னா இந்த விஷயத்தெல்லாம் உங்கள்கிட்ட வந்து சொல்லலையா அப்படின்னு சொன்னோன்னு வந்து சமயம் வந்து கடுப்பாகிறாங்க எல்லாரும். சரி என்னால் உங்களுக்கு மனசு கஷ்டப்படுற மாதிரி நடந்துச்சுன்னா அப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்குறாங்க வெங்கடேஷ் உடனே வந்து நம்ம சண்முகம் மட்டும் கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. உடனே வந்து என்னடா வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளை எப்படியாடா திட்டிகிட்டு இருப்ப அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, குடும்பத்துலன்னு இருந்தால் இது மாதிரி சண்டை சச்சரவும் வரதா செய்யும், இதெல்லாம் யதார்த்தமாக நடக்க வேண்டிய விஷயம், இதுக்கெல்லாம் வந்து குடும்பத்தை பிரித்து விட்டுறாத, வெங்கடேஷ் வந்ததுலேருந்து அவர் உண்டு அவர் வேலை உண்டுன்னு இருக்காங்க, நல்லா திருந்தி வந்திருக்கிற மனுஷனை வந்து நீயா வந்து துரத்தி விட்றாதங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம பரணி வைகுண்டம் வந்து ஐடியா கொடுக்குறாங்க. ஏலே எத்தனை பேர் வீட்டில் வந்து இருக்கோம், வர வர பார்த்தா நீ வீரலட்சுமிக்கு வந்து வீட்டோட மாப்பிள்ள தான் பார்ப்ப போல இருக்கு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது, என்னப்பா ஆளுக்கு ஒவ்வொரு பாத்ரூம் வந்து கட்டி வச்சா நல்லா இருக்கும்னு சொல்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஏல அப்படியெல்லாம் பண்ணால் வீட்டில் வந்து பாத்ரூம் மட்டும்தானே இருக்கும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு நாளைக்கு ஒருத்தர் குளிச்சாங்கன்னா இன்னொரு நாள் வந்து அவங்க குளிக்கக்கூடாது, மாற்றி மாற்றி குளிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள். உடனே வந்து செம்மையாக வந்து மறைக்கிறாங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள்னு சொன்னது தப்பாக போச்சோ, வேணா திங்கள் புதன் வெள்ளி அது மாதிரி பிரிச்சுக்கலாமா அப்படின்னு சொன்னோன்னு வந்து, நீ எல்லாம் சத்தியமாக திருந்தவே மாட்டியா, என்னப்பாடி இப்படி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னு திட்டுறாங்க. அப்படியே கேஷுவலாக வந்து பாண்டியம்மாவும் அவங்க தம்பி சவுந்தர பாண்டியன்னு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னக்கா ஹாலில் வரத்துக்கு இவ்வளோ தாமதமாகுது, என்னெல்லாம் பண்ணுறது, என்னால் முடியலையே அப்படின்னு சொல்லும்போது, இதெல்லாம் ஒரு விஷயமாக்கா, நீ யாருக்கா, நீ தான் பாண்டியம்மாவாச்சே. ஆமாம் இல்லை, நான் பாண்டியம்மானா எனக்கு என்ன கஷ்டம் இல்லாமையா இருக்கும், அந்த சிலம்பம் சுற்றுறவன் பின்னி பெடல் எடுத்துட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. வேணும்னா நீயும் ரெண்டு மூணு இது வாங்கி பாருப்பா, அப்போ தான் உனக்கும் எல்லா விஷயமும் தெரிய வருங்கிற மாதிரி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம பாண்டியம்மா. கரெக்டாக வந்து அந்த இடத்துல வந்து பேப்பர்லலாம் வந்து சண்முகத்தோட என்டையர் ஃபேமிலியும் ஃபோட்டோ வந்திருக்கு போல இருக்குது. இதை வந்து பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க பாக்கியம். உடனே அந்த பேப்பர் வந்து வாங்குறாங்க. வெறும் பைய குடும்பம் வந்து பேப்பர்லலாம் வர அளவுக்கு செல்வாக்கு வந்துருச்சா, இன்னொன்று அவங்க எல்லாரும் வந்து சந்தோஷமாக இருக்காங்களா, என்னை விட்டால் அப்படியெல்லாம் எதுவும் நடக்கவே கூடாதே, என் ஃபோட்டோ கூட வரல, ஆனால் அவன் குடும்பம்னு ஒரு குடும்பத்தை வந்து ஃபோட்டோலாம் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்களா, இது சரிப்பட்டே வராதுங்கிற மாதிரி கோவமாக பேசிகிட்டு இருக்காங்க. என் கண்ணு முன்னாடி இந்த விஷயத்தெல்லாம் வந்து பார்த்துக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க. உடனே அடுத்த நொடியை வந்து அந்த பேப்பரை வந்து கிழிச்சு தூக்கி எறிகிறாங்க. அம்மா அது போனால் என்னம்மா, என்கிட்ட இன்னொரு பேப்பர் இருக்கு, இதையும் அந்த மனுஷன் கிழிச்சாருன்னு வச்சுக்கோங்க, வேற ஒரு பேப்பரை வந்து வாங்கிட்டு வருவேன், நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக கிழிச்சா கூட நான் வந்து பேப்பர் வாங்கிக்கிட்டே இருப்பேன், என்ன பண்ணுவாராம் இவர் தோற்று போனவர்ரா, இவர்கிட்ட வந்து என்னடா பேச்சுங்கிற மாதிரி பாக்கியம் வந்து நக்கல் அடிச்சு பேசிட்டு அங்கேருந்து வந்து போகிறாங்க. உடனே வந்து டேய் வர வர நீ சவுந்தரபாண்டியன்னு சொன்னா எனக்கு கூட வந்து தெரியலடா, சவுந்தரபாண்டி எவ்வளோ தெரியுமா மாசா கெத்தா இருப்பா, என்னடா நீ இப்படி பண்ணிட்டு இருக்கியேடா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்டோன்னே, அக்கா எனக்கும் புரியலக்கா, இங்கே என்ன நடக்குதுன்னு எனக்கு ஒன்றும் புரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சவுந்தரபாண்டி. நீ தோத்து போனவன்டா, உன் பொண்டாட்டி சொன்ன மாதிரி தான்டா ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியம்மா மட்டுக்கும் போகிறாங்க. ரத்னா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க வீட்டில் இருந்துட்டு ஸ்கூலுக்கு போகலான்னு. அப்போன்னு பார்த்தா ஆட்டோ எதுவும் வரவே இல்லை. இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் எப்படி போகிறது? எப்படி இருந்தாலும் நீ என்கிட்ட உதவி கேட்டு தான் ஆகணும். இப்போ சண்முகமும் நல்லா பிஸியாக தான் இருக்கான். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் எனக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லி கோவத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க. நம்ம வெங்கடேஷு என்கிட்ட மட்டும் உதவி கேட்டான்னு வச்சுக்கியேன், அப்புறம் நான் வச்சுக்கிறேன் நான் யாருன்னுங்கிற விஷயத்தெல்லாம் நான் நிரூபிக்காம விட மாட்டேங்கிற மாதிரி சொல்கிறப்ப, என்னம்பா ஆட்டோக்காரங்க வரலையா, இப்போ என்ன பண்ண போகிறேன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல சண்முகம். அப்போன்னு பார்த்து ஃபோன் அடிக்கிறாங்க. நான் வெளியில் இருக்கேன்ப்பா, எங்கள் அம்மாவுக்கு வந்து இது மாதிரி இருக்குது, அதனால தான் அங்கே போகலான் இருக்கேங்கிற மாதிரி சொன்னேன். சரி பார்த்து போயிட்டு வாங்கிற மாதிரி சொன்னேன். இது மாதிரி அவருக்கு பிரச்சனையாக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கரெக்டாக சிவபாலன் வந்து வந்து தர்றாங்க. வந்தோன்னே வந்து ஃபோட்டோ எடுத்து காட்டுறாங்க. பார்த்தியா நம்ம குடும்பத்தோட ஃபோட்டோலாம் இங்கே வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சந்தோஷத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க. அப்படியே வந்து சந்தோஷமாக பேசும்போது சிவபாலா நீ என்ன பண்ணுறன்னா, சண்முகம் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. ரத்னாவையும் அதே மாதிரி செல்லக்கனியும் கொண்டு போய் அங்கே விட்டுருப்பான்னொன்னே, சரி நான் கொண்டு போய் விட்டுறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி சிவபாலன் வந்து பேசிடுறாங்க. ச்சே இந்த குடும்பத்துக்குன்னு உதவி செய்கிறதுக்கு எங்கேருந்தாவது யாராவது வந்துருவாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக அந்த இடத்துக்கு வந்து வேக வேகமாக வந்து வராங்க. நம்ம இசக்கி என்னம்மா அதுக்குள்ளே போகிற, ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தானா வந்து சாப்பாடு வந்து கட்டி கொடுத்துருவேன், நான் கேண்டீனில் சாப்பிட்டுக்கிறேன், எசக்கிக்கு வந்து அந்த இடத்துலேயே வந்து சாப்பாடு போட்டுருவாங்க, அப்படி இருக்கும்போது சாப்பாடுலாம் வேணாம், சாயங்காலம் பார்த்துக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டுருக்காங்க. அப்பா இன்னொரு பாத்ரூம் கட்ட சொல்லி கொத்தனார்கிட்ட வந்து பேசியிருக்கேன். கொத்தனார் ஃபோன் அடிக்கிறாங்க. எவ்வளோ செலவாகும்னு சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லும்போது இவ்வளோ ஆகும்பா அப்படிங்கிறாங்க. அவ்வளோ ஆகுமா, சரி நான் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அப்பா ஒருத்தர் வருவார், அவர் கேட்குற எல்லா பணத்தையும் வந்து கொடுக்காத, பாதி கொடுத்தா போதும், அதுவும் மிச்ச பாதி எவ்வளோ கொடுக்கணும் என்ன கொடுக்கணும்னு குறைச்சி அப்புறமேட்டு கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சண்முகம் சொல்லிட்டு அவங்க மட்டுக்கு வந்து போயிட்டுருக்காங்க. இன்னொரு பாத்ரூம் வந்து கட்ட போகிறாங்க போல இருக்குது. எல்லாரும் போனதுக்கப்புறம் அந்த பேப்பரை வந்து வீட்டில் தான் வச்சுட்டு போயிருக்காங்க. அந்த பேப்பரை வந்து எடுக்கிறாங்க. வெங்கடேஷு, இந்த குடும்பம் இவ்வளோ ஒத்துமையாக இருக்குதா, அதுவும் இந்த ரூமை வச்சு பிரச்சனை பண்ணலான்னு பார்த்தேன் டெய்லியும், ஆனால் சண்முகம் இன்னொரு ரூம் இதே போல் கட்டுறேன்ட்டா, இப்போ என்ன பண்ண முடியும், ரெண்டு ரூம்லேயுமா நான் உட்காந்துக்கிட்டு இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. வெயிட் பண்ணி.